Tamil cinema தற்போது பாக்ஸ் ஆபிஸில் பல மடங்கு உயர்ந்து விட்டது. எல்லா நடிகர்களும் 100 கோடி ரூபாய் கிளப்பில் இணையும் அளவிற்கு வளர்ந்து வருகின்றனர். விஜய் சினிமாவை விட்டு சென்றாலும் அடுத்து சிவகார்த்திகேயன் அமரன் படத்தின் மூலம் அடுத்த விஜய் நான் தான் என்று சொல்லாமல் சொல்லிவிட்டார். சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் தமிழ் சினிமாவில் 1990 முதல் தற்போது வரை அந்த வருடங்களில் அதிக வசூல் செய்த படங்கள் என்னென்ன என்பதன் லிஸ்டை பார்ப்போம். 1990 பணக்காரன் ரஜினி. 1991 தளபதி ரஜினி. 1992 அண்ணாமலை ரஜினி. 1993 gentleman Shankar Arjun. 1994 Kadhalan Shankar Prabhudeva. 1995 Baasha Rajini. 1996 Indian Kamal. 1997 Arunachalam Rajini. 1998 jeans Shankar Prashanth. 1999 Padayappa Rajini. 2000 Tenali Kamal. 2001 Dheena Ajith. 2002 Baba Rajini. 2003 Saami Vikram. 2004 Ghilli Vijay. 2005 Chandramukhi Rajini. 2006 Varalaru Ajith. 2007 Sivaji Rajini. 2008 Dasavatharam Kamal. 2009 Ayan Suriya. 2010 Enthiran Rajini. 2011 முதல் 7 வரை இம் அறிவு சூர்யா. 2012 துப்பாக்கி விஜய். 2013 சிங்கம் 2 சூர்யா. 2014 லிங்கா ரஜினி. 2015 ஐ ஷங்கர் விக்ரம். 2016 கபாலி ரஜினி. 2017 மெர்சல் விஜய். 2018 முதல் 2 வரை .0 ரஜினி. 2019 பிகில் விஜய். 2020 தர்பார் ரஜினி. 2021 மாஸ்டர் விஜய். 2022 பொன்னியின் செல்வன் மணிரத்னம். 2023 ஜெயிலர் ரஜினி. 2024 கோட் விஜய்.